ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 46 சென்டில் EMPTY land ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estate subscribe and follow பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி பைபாஸுங்க. கோயில்பாளையம், கோயில்பாளையத்துலேருந்து 3 கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா தார் ரோடு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அரை கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. மண் ரோடு வருதுங்க. அதாவது தார் ரோட்லேருந்து காங்கிரீட் ரோடுங்க. காங்கிரீட் ரோட்லேருந்து ஒரு 200 அடிக்கு மண் ரோடுங்க. மண் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா கேட் கொடுத்துருக்காங்க, பெரிய ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இப்போதைக்கு நீங்கள் வாங்கி போடலாங்க. இல்லை நீங்கள் வேறு ஏதாவது பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாங்க. நீங்கள் வாங்கி விவசாயம் ஏதாவது பண்ணுறனா கூட விவசாயம் பண்ணலாங்க. நல்ல அருமையான ஏரியாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்ல விவசாயம் பண்ணக்கூடிய ஏரியாங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 46 சென்ட் இருக்குங்க. ஒரு சென்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசி கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்ததுன்னா Bharani Real Estate contact பண்ணுங்கள். சேல் பண்ணி கொடுத்துர்லாங்க. நன்றி, வணக்கம்.